வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதன் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால் மிக முக்கியமான தகவல், அதாவது வரலாற்று சாதனை ஒன்று எட்டியிருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணியினர். அதாவது டெஸ்ட் போட்டியினுடைய வரலாற்று மைல்கல் ஒன்று எட்டியிருக்கின்றார்கள். அது என்னடாப்பா வரலாற்று சாதனை, எல்லாரும் வைக்கிற மாதிரி ஒரு சாதனையை தானடான்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, இதுவரைக்கும் டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற அணிகள் யாருமே அந்த மைல்கல்லை எட்ட இல்லை, முதல் முதலாக எட்டியிருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணியினர். இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தருணம் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் இது தொடர்பான முழு தகவலையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இங்கிலாந்து அணியினர் மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனையை, அதாவது மிகப்பெரியதொரு மைல்கல்லை ஏற்றிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற அணிகளிலே, குறிப்பாக மிக முக்கியமான இந்த எட்டு அணிகளிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதுவரைக்கும் எந்த அணியும், இந்தியாவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், நியூசிலாந்தாக இருக்கலாம், இலங்கையாக இருக்கலாம், பாகிஸ்தானாக இருக்கலாம், எந்த ஒரு சவுத் ஆப்பிரிக்காவாக இருக்கலாம், இதுவரைக்கும் மிக முக்கியமான எந்த அணியும் பெற்றுக்கொள்ளாத அந்த மைல்கல் சாதனையை எட்டியிருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணி என்றுதான் நாங்கள் கூற முடியும். அது என்னடாப்பா, அப்படி என்னடாப்பா பெரிய சாதனை என்று நீங்க நினைக்கிறீங்களா? அது என்ன சாதனை என்று சொன்னால், அதாவது இதுவரைக்கும் இடம்பெற்ற டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்கப்பட்ட காலத்திலிருந்து இன்றைய வரைக்கும் இந்த காணொலி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற வரைக்கும் இங்கிலாந்து அணியினர் ஐந்து லட்சம் ஓட்டத்தினை தாண்டி இருக்கின்றார்கள். டெஸ்ட் போட்டிகளில் மாத்திரம் ஐந்து லட்சம் ஓட்டங்களை தாண்டி இருக்கின்றார்கள். இதுவரைக்கும் எந்த ஒரு அணியுமே, அதாவது டெஸ்ட் அந்தஸ்து பெற்ற எந்த ஒரு அணியுமே இதுவரைக்கும் ஐந்து லட்சம் ஓட்டங்களை தாண்டவில்லை. தற்பொழுது எட்டி பிடித்திருக்கின்றார்கள். ஐந்து லட்சம் ரன்களை எட்டி பிடித்திருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணி என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதே போல இங்கிலாந்து அணியினர் இந்த ஐந்து லட்சம் ஓட்டத்தினையும் பெற்றுக்கொண்டார்கள். எப்படி என்று சொன்னால், மொத்தமாக அவர்கள் சந்தித்த இன்னிங்ஸ் இதுவரை காலமும், அதாவது இந்த டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து இதுவரை காலமும் அவர் சந்தித்த மொத்த இன்னிங்ஸ், இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வரைக்கும் அவர்கள் சந்தித்த மொத்த இன்னிங்ஸை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதினெட்டாயிரத்தி ஒன்பது நூத்தி ஐம்பத்தி நான்கு இன்னிங்ஸ்களை அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இதிலே அவர்கள் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஹண்ட்ரட்களை போட்டிருக்கின்றார்கள். அதே போல நாங்கள் பிப்டியை பார்த்தோமாக இருந்தால் இரண்டாயிரத்தி முன்னூத்தி பதினான்கு பிப்டி பிப்டியை போட்டு அனைவர்களும் சேர்ந்து இரண்டாயிரத்தி முன்னூத்தி பதினான்கு ஐம்பது ஓட்ட பிரதியினை பெற்றிருக்கின்றார்கள். இது இது இங்கிலாந்து ரசிகர்களுக்கு மிக பெரும் சந்தோஷமாக இருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இதுவரைக்கும் இன்னும் எந்த மிக முக்கியமான அணி, அது இந்தியாவாக இருக்கலாம், ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், அதே போல பழம்பொருந்திய அணிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய சவுத் ஆப்பிரிக்கா, அதே போல இலங்கை போன்ற அணிகளாக இருக்கலாம், நியூசிலாந்து போன்ற அணிகளாக இருக்கலாம், இன்னும் யாருமே ஐந்து லட்சம் ஓட்டங்களை தாண்டவில்லை. இங்கிலாந்து அணி தாண்டி மைல்கல், வரலாற்றில் மிக முக்கியமான ஒரு மைல்கல்லை எட்டியிருக்கின்றார்கள் இங்கிலாந்து ரசிகர்கள். அதே போன்று இங்கிலாந்து அணியினருக்கு Bawa Tamil சேனலூடாக மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதே போல மற்றொரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.